வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை, உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம். திருக்குறள் அரசு உயர்நிலைப்பள்ளி, பெரியகுளம் தலைமை ஆசிரியர். அதிகாரம் எண் 54, பொச்சாவாமை. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகையின் மகிழ்ச்சியின் சோர்வு. மகிழ்ச்சியால் கடமை தவறுவது தீமையாகும். பொச்சாப்பு கொள்ளும் புகழை அறிவினை நிச்ச நிரப்பு கொண்டாங்கு. வறுமை அறிவையும் மறதி புகழையும் கெடுக்கும். பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை அது உலகத்து எற்பானும் நூலோர்க்கும் துணிவு. நூல்கள் கூறுவது மறதி புகழை கெடுக்கும். அச்சமுடையார்க்கு அரணில்லை ஆங்கில்லை பொச்சாப்புடையார்க்கு நன்கு. அச்சத்திற்கு அரண், மறதிக்கு வாழ்க்கை பயனில்லை. முன்னூறு காவாது இயற்கையான் தன்பிறை பின்னூறு இறங்கிவிடும். வருமுன் காவாதான் வாழ்க்கை துன்பம் தரும். ஈர்க்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அப்புத்துப்பதியில். ஈடில்லா சிறப்பு மறதியில்லா வாழ்வு. அரியென்று ஆகாது இல்லை பொச்சாவா கருதியால் போற்றி செயின். மறவாத செயல் வெற்றி. புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். புகை செயல் முயன்று செய். இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம் மகிழ்ச்சியின் மைந்திரும் பொழுது. மகிழ்ச்சியால் கடமை மறந்தார் இழிந்தவர் ஆவார். உள்ளியது ஏதல் எளிதுமன் மட்டும்தான் உள்ளியது உள்ள பெறின். எண்ணியதை எளிதில் எய்திட விடாது எண்ணுக. திருக்குறளை படியுங்கள், குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.